அரிசி, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல், தேங்காய் பால் வச்சு ஒரு payasamrecipe, neivedhyamrecipe பார்க்கலாமா? இது ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒன் ஹவர் இது ஊறட்டும். ஒன் ஹவருக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன கப்பு தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய், ஏலக்காய், நம்ம ஒன் ஹவராக ஊற வச்சுருக்கிற பச்சரிசியை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப ஸ்மூத்தாகலாம் இல்லை, ஓரளவுக்கு இதை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு க கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம இந்த பாயசத்துக்கு தேவையான வெல்லத்தை கரைச்சிக்கலாம். என்கிட்ட இந்த கட்டி வெல்லம் இருந்ததுனால இதை கரைச்சிக்கிறேன். இந்த பாயசத்துக்கு கொஞ்சமாக முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி வெண்ணெய் காய்ச்சின பாத்திரம், அதனால் அதுலேயே அப்படியே நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இதை எடுத்து தனியாக நம்ம வச்சுக்கலாம். இப்போது இந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த அரிசி தேங்காய் அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வெந்து வரட்டும். ரொம்ப பெருசாக வச்சோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு அதை மெதுவாக வேக வைக்கலாம். இது ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் சேர்த்துட்டு இதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது இன்னொரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட நல்லா சேர்ந்து இந்த பாயசம் சூடாகி கொதித்து வரட்டும். ஃப்ளேம் லோலியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாயசம் வெல்லத்தோட நல்லா சேர்ந்து நல்லா ஹீட்டாகிருக்கு. இப்போது இதில் நம்ம இந்த பாருங்கள், இந்த நுரைச்சி சைடில் கொஞ்சமாக நுரைச்சி நுரைச்சி வருது. இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம ஒன்று ஃப்ரெஷ்ஷாக நம்மளே எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்க்கலாம். நான் இங்கே கடையில் வாங்கின தேங்காய் பால் ஒரு hundred hundred and twenty five M L கிட்ட சேர்க்குறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்தாச்சு. ரொம்ப கொதிக்க வேண்டாம். ரொம்ப சூப்பரான சிம்பிள் payasamrecipe ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.